ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் பண கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, வருமானம் பத்தலை, மனசில் ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஆடி மாதத்தில் கார்த்திகை அன்னைக்கு முருகனை நான் சொல்கிற மாதிரி வழிபாடு பண்ணி பாருங்கள். இப்படி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா மேலே சொன்ன 3 பிரச்சனையும் உங்களுக்கு காணாமல் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முருகன் வழிபாடு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ மற்ற கடவுள்லாம் தமிழ் கடவுள் இல்லையா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறதுக்கு காரணம் அப்படின்னா நம்மளோட 18 சித்தர்களுமே வந்து யார்கிட்ட உபதேசம் அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னா குருவாக இருந்து உபதேசம் பண்ணது வந்து முருகன். அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்தின மொழி வந்து அதிகப்படியான மொழி வந்து தமிழ்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, தமிழ் சங்கத்தோட தலைவன் வந்து சிவபெருமானுக்கு அடுத்து வந்து முருகன் தான் இருந்து தமிழ் சங்கத்தை கட்டி காத்து வளர்த்துட்டு வந்திருக்கிறார். அதனால அவர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. இன்னும் வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது. சரி, இந்த முருகனோட அவதாரம் ஏன் வந்துச்சு, ஏன் கார்த்திகை அவ்வளோ சிறப்பு அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, சூரபத்மன், தாராசுரன், சிங்கமுகன் இந்த 3 அசுரர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கியிருப்பாங்க. உங்கள் சக்தியை தவிர வேற எந்த சக்தியாலையும் எங்களுக்கு இறப்புன்றது ஒன்று வரக்கூடாதுன்னு. இப்படி வரம் வாங்கினவன் சும்மா இருப்பானா, 3 உலகத்தையும் போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப இவங்களோட தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் ஓடி போய் சிவபெருமான்கிட்ட நிற்பாங்க. இவங்களோட அட்டூழியம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு அடித்து சிறை பிடிச்சி வச்சுருவான். இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணால் தன்னோட சக்தியை ஒரு பகுதியாக உருவாக்கி அதை சரவண பொய்கையில் செலுத்தினதாகவும், அந்த சரவண பொய்கையிலேருந்து 6 குழந்தைகள் வந்ததாகவும், அதை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததாகவும் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரே குழந்தை 6 முகம் 12 கைகள் வந்ததாக சொல்லுவாங்க. இப்படி சரவண பொய்கையில் விழுந்த அந்த சிவபெருமானோட தீப்பிழம்பு தான் முருகனா அவதாரம் எடுத்ததாக சொல்லுவாங்க. அது எப்படியோ முருகன் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர். அப்படி பிறந்த அந்த குழந்தைய வந்து கார்த்திகை பெண்கள்னு சொல்லக்கூடிய 6 பெண்கள் கிட்ட வளர்க்குற பொறுப்பை வந்து கொடுத்துருப்பார். ஏன் அப்படின்னா குழந்தையா இருக்கிற முருகன் வளர்ற வரைக்கும் எந்த இடையூறும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி அவர் அழகாக வளருவார். அவங்களும் ரொம்ப பாசமாக வளர்ப்பாங்க. மாற்றான் தாய் அப்படிங்கிற எந்த உணர்வுமே முருகனுக்கும் வந்திருக்காது, அவங்களுக்கும் வந்திருக்காங்க. அப்படி வளர்த்த அவங்க 6 குழந்தையும் ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் பார்வதி கிட்ட கொண்டு வருவாங்க, சிவபெருமான் பார்வதி கிட்ட. அப்படி வரும்போது பார்வதி அந்த 6 குழந்தையும் ஒரு சேர கட்டி அணைக்கும் போது அந்த குழந்தை ஒரே உருவமாக வந்துடும். அதாவது 6 முகமும் 12 கைகளுமா வந்ததும் அந்த உருவத்தை தான் நம்ம கந்தன் சொல்லி வழிபாடு பண்ணுறோம். அப்படி பாசத்தோடையும் கருணையோடையும் வளர்த்த இந்த கார்த்திகை பெண்களுக்கு சிவபெருமான் ஒரு வரம் கொடுப்பார். என்ன அப்படின்னா, நீங்கள் கார்த்திகை நட்சத்திரமாக போவீங்க, உங்கள் நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு யார் மனமுருகி விரதம் இருந்து முருகன்கிட்ட என்ன கேட்குறாங்களோ அதை முருகன் கொடுத்தருள்வார் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்துருவார். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை விரதம் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு தேவையான விஷயத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப விசேஷம் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் வர பெரிய கார்த்திகை ரொம்ப விசேஷம். அடுத்து வந்து ஆடி மாதத்தில் வர கார்த்திகை, அதுக்கப்புறம் தையில் சொல்லுவாங்க, அப்புறம் சஷ்டி, முருகனுக்கு உகந்த விசாகம், இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இதில் நாம் இந்த கார்த்திகை வந்து இன்னைக்கு மதியானம் 2:40 ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு 1:40 வரைக்கும் இருக்குது. இந்த கார்த்திகையில் நம்ம வந்து விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நான் சொல்கிற இந்த வழிபாடாவது பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா முருகனோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாரியர் சாமி சொல்லும்போது சொல்லுவார் என்ன அப்படின்னா, முருகா அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் மனமுருகி கூப்பிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் முடியவே முடியாதுன்னு இருக்க அத்தனை விஷயமும் முடியும். முருகா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கொடும் பாவங்களான அத்தனையும் நீங்கள் செஞ்ச நபராக இருந்தால் கூட அது விலகி ஓடும். முருகா அப்படின்னா இந்த மூணு உலகமும் வசமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, முருகன் வந்து ஒரு முறை மனமுருகி நம்ம கூப்பிட்டாலே வருவார். கூப்பிட்டாலே நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஒரு திருச்செந்தூர் முருகனோட தீவிரமான பக்தர் ஒருத்தர் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. அவர் காலையில் கடை திறந்தோடனே முருகனோட படத்தை சுத்தம் பண்ணிவிட்டு பொட்டு பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு முருகனுக்கு தீபாராதனைலாம் காட்டிட்டு தான் கடையவே வந்து நடத்துவார். அப்படி ரொம்ப தீவிரமான பக்தர். இந்த கதையை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் சொல்கிறேன். அவருக்கு ஒரு பையன் நல்லா படிச்சிருக்கிறான், நல்ல புத்திசாலி, கடுமையான உழைப்பாளி, இரக்க குணம் முடியாமல் எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் கடவுள் வழிபாடு மட்டும் அவன் பண்ணவே மாட்டான். அவனுக்கு அதில் ஏதோ ஈடுபாடு இல்லை. இதை அப்பா கவனிக்கிறார். இருந்தாலும் சரி அவன் போக்கல போகட்டும், அதுக்கான தகுந்த காலம் வரும்போது இறைவன் அவனை தடுத்து ஆட்கொண்டுருவார் அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அதே போல் அப்பாவுக்கு வயசாகுது. ஒரு நாள் அப்பா பையனை கூப்பிட்டு, இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா நான் இருப்பேன், உன்கிட்ட நான் வந்து ஒரு விஷயம் கேட்குறேன், தட்டாமல் நீ செய்யணும் அப்படின்னதும் சொல்லுங்கப்பா அப்படின்னதும், நீ வந்து எல்லா தகுதியும் உடைய பையன், எந்த குறையும் இல்லாத என்னை பார்த்துக்கிட்ட, அதிலலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை, ஆனால் எனக்கு ஒரு மனக்குறை இருக்குது அப்படின்னதும், என்னப்பா அப்படின்னதும், நீ வந்து கடவுள் வழிபாடை மறுக்கிற, நம்மளை மீறின சக்தி இந்த உலகத்தில் இருக்குது, அது நிச்சயமாக முருகன் இருக்கான், நீ ஒன்று பண்ணணும், உனக்கு எப்பயாவது மீள முடியாத துயரம் இருக்கும் இல்லையா, அப்போ மனமுருகி முருகா அப்படின்னு போய் ரெண்டு கையெடுத்து அவனை கும்பிட்டு நீ கேட்ட அப்படின்னா அத்தனையும் கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறார். சரிப்பா நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னதும் அப்பாவுக்கு ரொம்ப பரம சந்தோஷம். சில நாட்கள்லேயே அப்பா தவறி போயிடுறார். ஒரு நாள் பையன் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு கடை நடத்திக்கிட்டு இருக்கான். அது வந்து மழைக்காலம் போல். அப்போ கரண்ட் போயிடுது. அப்போ வந்து ஒரு பையன் சேரும் சகதியுமாக வந்து ஒரு பேப்பரை கொடுக்குறான். இந்த மருந்து இருக்கா அவங்கள்ட்ட, ரொம்ப அர்ஜென்ட்டாக டாக்டர் வாங்கிட்டு வர சொன்னார், இதை கொடுத்தாதான் எங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாரு, இருந்தால் கொடுங்க அப்படின்னதும் இவன் வாங்கி பார்க்குறான். அந்த பையன் வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்துட்டு மருந்துக்கான பணத்தையும் வாங்கிக்கிறான். இப்போ அந்த மருந்தை எடுத்து கவுண்ட்ரு வெளியில் இருக்கும் இல்லையா, அதில் வைக்கிறான். அந்த பையன் எடுத்துகிட்டு போயிடறான். கொஞ்சம் நேரம் கழித்து கரண்ட் வருது. கரண்ட் வரும்போது எதர்ச்சியாக அந்த கவுண்டரை பார்க்குறான். பார்க்கும்போது அங்கே ஒரு பாட்டில் இருக்குது. என்ன இங்கே ஒரு பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டில் போய் எடுக்கும்போது தான் பார்க்குறான். அதில் இவன் கொடுத்த மருந்து அங்கே இருக்குது. அப்போ அந்த பையன் எந்த மருந்தை எடுத்துகிட்டு போனான் அப்படின்னு சொல்லி இவனோட யோசனை டக்குன்னு ஒரு மாதிரி பதட்டமாகுது, உடம்புலாம் நடுங்குது, அப்படியே நடுங்குறான். ஏன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் வந்து எலிக்கு வைக்கக்கூடிய மருந்து இருக்கும் இல்லையா, அந்த பாய்சனை கொண்டு வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறார். ரிட்டர்ன் பண்ணதை சரி கரண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்து கரெக்டான இடத்துல வச்சுக்கலாம்னு சொல்லி அந்த கவுண்டரில் வச்சிருந்துருக்கான். அந்த கவுண்டரில் வச்சிருந்த எலி பாசானத்தை அந்த பையன் எடுத்துகிட்டு போயிட்டான். உடம்புலாம் இவனுக்கு நடுங்குது, மனசுலாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த உலகத்திலேயே நடக்கக்கூடாத ஒரு மோசமான விஷயம் நடக்க போகுது, தன் பையன் கையாலேயே விஷம் கொடுக்கப்பட்டு ஒரு அம்மா இறந்து போக போகுதுன்னு நினச்சி வருத்தப்படுறான். அப்போ தான் அப்பா சொன்ன விஷயம் அவனுக்கு ஞாபகம் வருது. நேராக ஓடுறான். முடிச்சு நேராக ஓடி திருச்செந்தூர் முருகன் கிட்ட மனமுருகி கையெடுத்து கும்பிட்றான். இது வரைக்கும் சாமியே கும்பிடாதவன் கையெடுத்து கும்பிட்டு, முருகா நீ இருக்கன்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். நீ இருக்கங்கிறது உண்மை அப்படின்னா இந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, என்னமோ பண்ணி தடுத்துரு. நான் இது வரைக்கும் உன்னை வழிபடாதது தப்பு தான், இருந்தாலும் இது ரொம்ப அசம்பாவிதம், நடக்கக்கூடாது, காப்பாத்துப்பா கந்தா அப்படின்னு சொல்லி முருகனோட அத்தனை பேரையும் சொல்லி அவன் மனமுருகி அப்படியே சாமி படத்துக்கு முன்னாடி நிற்கிறான். திடீர்னு அப்போ வந்து அவனுக்கு பின்னாடி ஒரு குரல் கேட்குது, அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவனுக்கு வந்து சுயநினைவே வருது. வந்து திரும்பி பார்த்தா அந்த பையன் மேலே இன்னும் சேரும் சகதியமாக இருக்குது. என்னாச்சுப்பா அப்படின்னதும், போகும்போது வழுக்கி விழுந்துட்டேன்னா பாட்டில் உடஞ்சிச்சு, வேற ஒரு பாட்டில் மருந்து தரீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ தான் அவனுக்கு உணர்றான், நம்மளை மீறின சக்தி இந்த உலகத்தில் கண்டிப்பாக இருக்குது, முருகன் இருக்கிறார். அது மாதிரி நீங்கள் இப்படி பக்தர்களோட துன்பத்தை போக்குறதுக்கு ஓடி வரக்கூடிய முருகனை இன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னையிலேருந்து நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவாங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து ஷட்கோணம், 6 கோணமுடைய, அதாவது 2 முக்கோணங்கள், இப்போ படத்தில் பார்க்குற மாதிரி 2 முக்கோணத்தில் இப்போ எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, சரவண பவ அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டு பூஜை ரூமில் மாவில் கோலம் போடுறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க அரிசி மாவால் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கோங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி மலர் கிடச்சிது அப்படின்னா அதால் முருகன் படத்தை அலங்காரம் பண்ணி பூ போட்டு வச்சு தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு ஒரு முக்கோணம் ஒரு ஒரு எழுத்து இருக்கு இல்லையா, இப்போ சரவண பவ அப்படின்னு சொல்லி 6 எழுத்து வர மாதிரி இந்த 6 எழுத்துக்களையும் எழுதிட்டு அது மேலே விளக்கு வச்சாலும் சரி, இல்லை எழுதாமல் வச்சாலும் சரி, 6 அகல் விளக்கு வச்சு அதில் 1 வேப்பெண்ணெயில் தீபம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெய் தான் கிடைக்கும் அப்படின்னா நெய்யில் தீபம் போடுங்க. போட்டு அந்த தீபம் பக்கத்தில் இந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் வேணால் எரிய விடலாம். உங்களால் ரொம்ப நேரம் எரிய விட முடியாது அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் எரிய விட்டால் கூட போதும். நீங்கள் படிக்கிற வரைக்கும் எரிஞ்சால் போதும். என்ன படிக்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தை ரொம்ப சுருக்கமாக பாம்பன் சாமிகள் 36 முறை படிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லியிருப்பாங்க. அதை நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுதான் அது. சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவ சரவண வசர வனப. இப்படி படிக்கிறது ஒரு முறை படித்ததா அர்த்தம். இதே மாதிரி 6 முறை படிச்சிங்கன்னா ஒரு ஒரு வார்த்தையையும் நீங்கள் 6 முறை படித்த மாதிரி இருக்கும். இது வந்து மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் படிக்கிற எல்லாரும் ஒரு தப்பு பண்ணுவாங்க. என்ன தப்பு அப்படின்னா வாய் விட்டு படிக்கக்கூடாது, இதை மனசுக்குள்ளே தான் படிக்கணும். எப்பவுமே மூல மந்திரத்தை மனசுக்குள்ளே படிச்சிங்க அப்படின்னா தான் அதுக்குண்டான பலன் உடனே கிடைக்கும். இதை நம்ம படிச்சுட்டு ஒரு முறை கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். முழு கந்தசஷ்டி கவசத்தையும் படிக்கணும். படிச்சிங்க அப்படின்னா மனமுருகி நீங்கள் முருகன் கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ உடனே தீர்த்து கொடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, நான் நல்ல தொழில் பண்ணுறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து வருமானம் பத்தலை, எனக்கு வந்து வருமானம் சரி வர கிடைக்க மாட்டேங்குது, இது வந்து பணத்தட்டுப்பாடியோ இல்லை பண பிரச்சனையோ கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய இந்த பாட்டு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இதை படிக்கலாம். அப்புறம் தொழில் விருத்தி நல்லா கிடைக்கணும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது, வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கணும், எடுத்த விஷயங்கள் நமக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா பாம்பன் சுவாமிகள் எழுதின சஸ்திரபந்தம் இந்த பாட்டு இது வந்து ஒரு வேல் வடிவத்தில் இருக்கும் சஸ்திரபந்தம். நான் இங்கே வந்து உங்களுக்கு பாட்டை மட்டும் கொடுத்துருக்கிறேன். அடுத்த இமேஜ் வந்து உங்களுக்கு வேல் வடிவத்தில் உள்ளதை உங்களுக்கு நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த பாட்டை எப்படி படிக்கணும் அப்படின்னா 27 முறை படிக்கணும். இதுதான் முறையாக படிக்கிறது. உங்களால் 27 முறை படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, மனமுருகி உங்களால் எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ அப்படி படித்தா போதும். நான் படித்து காமிக்கிறேன். வாழ வேதாந்த பா வாசம்போ கத்தன்பா மாலை பூனேம திருமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. இவ்வளோதான் அந்த பாட்டு. இதை வந்து நீங்கள் 27 முறை படிச்சிங்க அப்படின்னா நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ உடனே நடக்கும். முடியாதவங்க மனசு முருகி எவ்வளோ தூரம் படிக்க முடியுமோ படிங்க. இதை எப்பெல்லாம் படிக்கலாம்? எப்போ வேணால் படிக்கலாம். இன்றைக்கி கார்த்திகை வந்து உங்களுக்கு 2:40 ஆரம்பித்து நாளைக்கு 1:40 வரைக்கும் இருக்குது. நாளைக்கு சாயந்தரம், நாளைக்கு நைட்டு வரைக்கும் கூட நீங்கள் வந்து இதை படிக்கலாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ, ஒன்று சாயந்தரம் இல்லை காலையில், வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் உங்களுக்கு எப்போ நீங்கள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த விரதம் முடிக்கிற சமயங்களில் பண்ணலாம். ஏதோ ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சி இந்த வேண்டுதலை வச்சு பாருங்கள். கார்த்திகை பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக முருகன் நம்ம இன்னைக்கு என்ன மனசில் நினச்சி முருகனை எப்படி வழிபாடு பண்ணாலும் அதை தந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நடக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.